யாழ் கோண்டாவில் பகுதியில் மாணவன் ஒருவர் கடந்த வாரம் ரயிலில் பாய்ந்து தற்கொலை செய்த சம்பவம் தொடர்பில் ஒருவரிடம் போலீசார் வாக்குமூலம் பதிவு செய்துள்ளனர். யாழ் கொக்குவில் இந்து கல்லூரியின் உயர்தர வகுப்பைச் சேர்ந்த ராஜேஸ்வரன் செந்தூரன் என்ற மாணவன் கடந்த இருபத்தி ஆறாம் தேதி கடுகதி ரயிலில் பாய்ந்து தற்கொலை செய்து கொண்டார். இதனை அடுத்து சம்பவ இடத்திற்கு அப்பால் மாணவனின் பாடசாலை புத்தக பையிலிருந்த அப்பியாச கொப்பியில் இருந்து மாணவனின் கையெழுத்துடன் கூடிய கடிதம் ஒன்றை போலீசார் கண்டெடுத்தனர். அதன் பின்னர் செந்தூரனின் கையெழுத்துடன் காணப்பட்ட கடிதம் தொடர்பில் கோப்பாய் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வந்தனர். இந்த நிலையில் போலீசார் சம்பவ இடத்திற்கு செல்வதற்கு முன்னதாக மற்றுமொரு இளைஞன் மாணவனின் புத்தக பையிலிருந்த அப்பியாச கொப்பியில் எழுதப்பட்டிருந்த கடிதத்தின் ஐந்து பிரதிகளை எடுத்துள்ளதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. இதற்கமைய சந்தேகத்தின் பேரில் கோண்டாவில் பகுதியைச் சேர்ந்த முப்பத்தோரு வயதான இளைஞன் ஒருவரிடம் இருந்து வாக்குமூலம் பதிவு செய்ததன் பின்னர் அவரை விடுவித்துள்ளதாக போலீசார் குறிப்பிட்டனர். இதற்கமைய சந்தேகத்தின் பேரில் கோண்டாவில் பகுதியைச் சேர்ந்த முப்பத்தோரு வயதான இளைஞர் ஒருவரிடம் இன்று வாக்குமூலம் பதிவு செய்த பின்னர் அவரை விடுவித்துள்ளதாக போலீசார் குறிப்பிட்டனர். செந்தூரனின் கடிதத்தை பிரதி எடுத்தமைக்கான காரணம் உள்ளிட்ட கடிதத்தின் பின்னணி குறித்து கோப்பாய் போலீசார் தொடர்ந்தும் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.